வணக்கம், நான் விஜயகுமார். APN Films YouTube channel மூலமாக Start Camera Action அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த Start Camera Action என்ற பகுதியில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது திரைப்பட இயக்குனர் தயாரிப்பாளர் டி.ஆர். சுந்தரம் அவர்களை பற்றி தான். டி.ஆர். சுந்தரம் அவர்கள் சௌச்சௌ என்ற படத்தை எடுத்தார். அது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது என்று கூறினோம். ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியை பற்றியும் பேசினோம். இப்பொழுது அடுத்தபடியாக நாம் பேசப்போகும் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு கதாநாயகன் 10 வித மாறுவேடங்களிலே நடித்து வெளிவந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் படம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா திகம்பர சாமியார். இந்த படத்தை தயாரித்து இயக்கினார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். இந்த படத்திற்கு கதாநாயகனாக அப்போதைய காலகட்டத்திலே வில்லனாகவும் நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருந்த எம்.என். நம்பியார் அவர்களை தேர்வு செய்தார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். எம்.என். நம்பியாரை வைத்து திகம்பர சாமியார் என்ற இந்த திரைப்படத்தை இயக்கி தயாரித்தார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். மிக பிரம்மாண்டமான பொருட்செலவிலே உருவான திரைப்படம். 10 மாறுவேடங்களிலே இதில் நம்பியார் நடித்திருப்பார். ஒரு துப்பறியும் கதாபாத்திரம். மிக சிறப்பான ஒரு முறையிலே இந்த படத்தை எடுத்து மாபெரும் வெற்றி படமாக்கினார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். இவருடைய நிறுவனத்தின் மூலமாக முதல் படம் முதல் படம் என்று பல விதங்களில் சொல்லக்கூடிய அளவிற்கு உருவானதுதான் பல படங்கள். அப்படின்னாக்கா மலையாளத்திலே பேசும் படமாக முதல் படமாக வந்தது பாலன் என்ற படம். அதை தயாரித்தது டி.ஆர். சுந்தரம் அவர்கள் மாடர்ன் தியேட்டர்ஸ் மூலமாக. அதேபோல் தமிழிலே முதன் முதலாக இரட்டை வேடங்களில் ஹீரோ வைத்து எடுத்த படம் என்று சொல்லப்பட்டது உத்தமபுத்திரன். அதை தயாரித்தும் இயக்கினார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அதன் பிறகு தமிழிலே முதன் முதலாக வண்ணப்படமாக எடுக்கப்பட்டது அலிபாபாவும் 40 திருடர்களும். அதில் எம்ஜிஆர் பானுமதியை வைத்து வீரப்பாவை வைத்து மிக பிரம்மாண்ட பொருள் செலவிலே எடுத்தார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அதன் பிறகு பார்த்தாக்கா கலைஞர் கதைவாசனம் எழுதிய மந்திரி குமாரி என்ற படம். அந்த படத்தை மிக சிறப்பாக எடுத்தார். அதில் ஒரு பாடல் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த படத்தில் வில்லனாக வந்த நடராஜன் அவர்கள் தன்னுடைய மனைவியை மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளி கொள்வதற்காக அழைத்து செல்வார். அப்போது பாடல் பாடிக்கொண்டு செல்வார். வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். இந்த பாடல் அவ்வளவு சிறப்பு பெற்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த படத்தை கலைஞரின் வசனத்திலே எம்ஜிஆர் நடிப்பிலே மிக அற்புதமாக எடுத்து வெளியிட்டு மிக பிரம்மாண்ட வெற்றி படமாக்கியது இந்த படம். இப்படி தொடர்ந்து வெற்றி படங்களாக கொடுத்தது மட்டும் இல்லாமல் தமிழ் திரையுலகிலே அதிக பொருட்செலவிலே எடுக்கும் படங்களாக மாடர்ன் தியேட்டர்ஸை உருவாக்கியவர் தான் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். இது வந்து இந்த மாடர்ன் தியேட்டர்ஸில் நிறைய பேர் 200 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அந்த நிறுவனத்தை மிக பிரம்மாண்டமாக நிரூபிக்க வேண்டும், அதற்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது என்பதால் அந்த காலகட்டத்திலேயே பங்கு பத்திரம், ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை உருவாக்கினார் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்க்காக. அந்த காலத்திலே 5 லட்சம் ரூபாய் வசூல் செய்தார். அப்படி தொழில் ரீதியிலும் சரி, இப்படி தயாரிப்பு நிறுவனமும் சரி, இயக்கத்திலும் சரி, அனைத்திலும் தமிழ் திரையுலகிலே முதன்மையானவராக டி.ஆர். சுந்தரம் அவர்கள் விளங்கினார்கள். அவர் சொன்ன அந்த ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் என்ற அந்த வார்த்தை இன்று மட்டுமல்ல, இனி எல்லா காலத்திலும் அனைத்து சினிமா துறைகளிலும் மிக சிறப்பாக ஒலித்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இயக்குனராக தன்னை காட்டிக்கொண்டவர் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அவரை பற்றிய அடுத்தடுத்த செய்திகளை அடுத்து வரும் பகுதிகளில் பார்க்கலாம் என்று கூறி இந்த பகுதியை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.